தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 19/12/2022 திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம் காலை 6:53 வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, புதிதாக குடிபுகும் வீட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டிய பொருள்கள் என்னென்ன, அதில் கொண்டு செல்லக்கூடாத பொருள்களும் இருக்குது. அதை பிரிவு முறை உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக பாதி கட்டிக்கிறதுக்கையிலே அந்த வீட்டில் சில பேர் நாள் நல்லா இருக்குது, நாங்கள் குடி போக ஆரம்பிச்சிட்டோம், கிரகப்பிரவேசம் அப்படிம்பாங்க. அப்படி போனால் எல்லாம் முன்னாடி கல்லும் கரடுமாக இருக்கும். இந்த நடக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஒரே கல்லும் கரடுமாக இருக்குது, இப்படி குப்பையாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே உள்ளே போவாங்க. நெகட்டிவ் வார்த்தைகளே சொல்லுவாங்க, அதாவது எதிர்மறை கருத்துள்ள வாசகங்களே சொல்லிக்கிட்டு போவாங்க. அதனால் நீட்டாக முழு வீடும் திருப்தியாக முடித்த பிறகு நம்ம குடிபுகிறது வைக்கிறது தான் நல்லது. அப்படி வைக்கிற பொழுது சில திருஷ்டிக்குன்னு சில பொருள்கள் இருக்குது. ஒவ்வொருத்த ஜாதகத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. சில பேர் மீன் தொட்டி வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து அந்த மீனில் அப்படி வளைந்த மீன் மாதிரி வந்து ரெடி இருக்கணும் விற்கிறது இருக்கும். சிலர் கும்பம் வாங்கி வைப்பாங்க. அதில் நம்ம வீட்டுக்கு நம்ம சுய ஜாதகத்துக்கு அதில் வீட்டில் யாருடைய பேரில் வீடு இருக்கோ அவங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்து அதுக்குள்ள மாதிரி ஒரு திருஷ்டி விலகிறதுக்காக உள்ள பொருள் என்னவோ அதை முன்னாடி வைக்கணுமா, எல்லாரும் பார்க்குற மாதிரி வைக்கணுங்கிற. அதுக்கு பிறகு முத முத உள்ளே போகிற போது நிறைகுடம் கொண்டுக்கிட்டு போகணும். நிறைகுடம் இருந்தால், தண்ணி நிரம்பி இருந்தால் பொருளாதாரம் நிரம்பி வழியுங்கிறாங்க. நிறைகுடம் கொண்டுக்கிட்டு போகணும். குத்து விளக்கு கொண்டுக்கிட்டு போகணும். அதில் ஒத்த குத்து விளக்காக கொண்டுகிட்டு போகக்கூடாது, ஜோடி குத்து விளக்காக இருக்க வேண்டும். பிள்ளையார் போன்ற மற்ற தெய்வீக படங்கள் எல்லாம் இருக்கணும். பிள்ளையார், முருகன், சிவன், அது எந்த வடிவத்தில் எந்த நீளத்தில் வைக்கணுமோ அதை எப்படி வைக்கணும். முதல்ல பிள்ளையாரை வச்சுட்டு அடுத்து உங்களுடைய தெய்வங்களெல்லாம் வச்சு இஷ்ட தெய்வங்களெல்லாம் வைக்கணும். அது மாதிரி குலதெய்வ படங்கள் சிலர் வந்து வைப்பாங்க. அதுக்கு பிறகு பசு கன்று பால் குடிக்கின்ற சிற்பம். அந்த காலத்தில் கோ பூஜை பண்ணாங்க. இப்போ மாடியாக இருந்தால் கோ மேலே எப்படி பசு மேலே ஏறி போகும், அதனால் கீழேயே பூஜை பண்ணிடுறாங்க. சில பேர் அதுக்கு பதிலாக பசுவும் கன்றும் சேர்ந்த உருவமாக பால் குடிக்கிற மாதிரி சிற்பங்கள் எல்லாம் விற்கிது. அது மாதிரி சின்ன சின்ன மாதிரி சின்ன சிற்பங்கள் பொம்மைகள்லாம் விற்கிது. அதை கொண்டுகிட்டு போய் வைக்கணுமா. பூ மாலைகள் கொண்டுகிட்டு போகணும். மங்கள பொருள் முதல்ல கொண்டுகிட்டு போகணும். அது கிரகப்பிரவேசம் போகிற நம்முடைய கேஷ் பாக்ஸ் கைப்பட்டியும்பாக செட்டிநாட்டு பகுதியில் கைப்பட்டியிலேருந்து எல்லாம் கொண்டுகிட்டு போகணும். தேங்காய், பழங்கள் வகையரா பூரா கொண்டுகிட்டு போகணும். அப்புறம் இனிப்பு பொருள் கண்டிப்பாக இருக்கணும். கற்கண்டு மற்றும் இனிப்பு பொருள்லாம் கொண்டுகிட்டு போகணும். பரிமள பொருள்கள் கையில் கண்டிப்பாக இருக்கணும். பரிமள பொருள்களை வச்சு அங்கே எல்லாம் உபயோகப்படுத்தணும். பூஜை அறையில் வச்சு அதுக்கு பிறகுதான் பால் காய்ச்ச வேண்டும். விபூதி, சந்தனம், குங்குமம், சாம்பிராணி, ஊதுபத்தி, சூடம், இது மாதிரியான இதெல்லாம் வந்து நெற்குவியெல்லாம் கொண்டுகிட்டு போவாங்க சில பேர். நிறை நாளி கொண்டுகிட்டு போகணும். நிறை நாளி கண்டிப்பாக அதில் இருக்கணுமா. மட்டை தேங்காய் அங்கே இருக்கணும். அதுபோல் மஞ்சள் தடவிய தேங்காயும் வச்சுக்கணும். அப்படி வச்சு அதில் போய் வீட்டில் நல்ல ராசியாக உள்ளவங்க, வயதானவங்க, நம்மளுக்கு அனுகூலம் தரவங்களாக இருக்கவங்க, அவங்க கையினால் அந்த குத்து விளக்கு ஏற்ற சொல்லி தீபம் பார்த்து நம்ம முதல்ல வழிபாடு வைக்கணும். அதுக்கு பிறகு வாளி நிறைய கல்லுப்பு வச்சிருந்தால் ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அந்த இல்லத்தில் செல்வச் செழிப்பு வருமா, திருஷ்டி மாறிடுமா. வலம்புரி சங்கு அல்லது சங்கு வச்சு வைக்கணும். சங்கு வச்சு அதில் நாணயங்கள் எல்லாம் வைக்கலாம். கைப்பற்றி ஏதாவது கேஷ் பாக்ஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்படி புதுமனை புகுவிழா என்று போகின்ற பொழுது இந்த மங்கள பொருள் எல்லாம் கொண்டுகிட்டு போகணும். சரி, கொண்டுகிட்டு போகாத பொருள்கள், கொண்டுகிட்டு போகக்கூடாத பொருள்கள்னு சொல்லி வச்சது என்ன பொருள் அப்படிங்கிறத உங்களுக்கு தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் ஏறுகின்ற நாள். இன்று வீட்டு தேவைகள் உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகும். கூட்டு முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். 12இலே குரு இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் கேது சந்திரனோடு சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை வெளியே சில பிரச்சனைகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் செவ்வாய் இருக்கின்ற பொழுது தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். பம்பரமாக சுழன்று பணிபுரிவீர்கள். பக்குவமாக பேசி பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். உடன் இருப்பவர்களும் உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு வியக்கும் தகவல் வீடு வந்து சேருகின்ற நாள். இன்று வேற்று மனிதர்கள் ஒத்துழைப்பால் உங்கள் கூட்டு முயற்சிகளிலே வெற்றிகள் கிடைக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு வரலாம். அல்லது அயல்நாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். ஏற்றுக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தை குரு பார்க்கின்றார். அதாவது உங்கள் ராசியை குரு பார்க்கின்றார். குரு பார்க்கின்ற பொழுது அந்த பாவத்திற்கு எந்த தோஷங்களும் கிடையாது என்பார்கள். அந்த அடிப்படையில் திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறுகின்ற நாள் என்று கூட சொல்லலாம். தேக நலன் உங்களுக்கு சீராகும். மாற்று வைத்தியம் உங்களுக்கு கை கொடுக்கும். பதவி உயர்வு பரிசீலனையில் இருந்தது இன்று உங்களுக்கு கிடைக்கலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டு. பணியில் இருக்கும் தொய்வு அகலும். இந்த நாள் உங்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாம் நடைபெறுகின்ற நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு எல்லாம் அன்பு நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுகின்ற நாள். இந்த அடுத்தவன் நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். ஆதாயம் அதிகமாகவே கிடைக்கும். குருவின் பார்வை இரண்டில் பதிவதால் வாங்கல் கொடுக்கல் ஒழுங்காகும். வாங்கிய கடனை கொடுப்பது, கொடுத்த கடனை எல்லாம் வாங்கி மகிழ்வது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். இல்லம் கட்டி குடியேறும் வாய்ப்பு அல்லது இடம் பூமி வாங்கும் வாய்ப்பு உண்டு. பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சவால்களை சமாளிக்க வேண்டிய நாள். சச்சரவை விட்டு சமாதானமாக நீங்கள் செல்வது நல்லது. குரு பார்வை இருப்பதால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகலும். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியலாம். திடீர் விரயமும் உங்களுக்கு உண்டு, திடீர் வரவும் உங்களுக்கு உண்டு. இரண்டில் கேது இருப்பதனாலே திடீர் விரயங்கள் ஏற்படலாம். அதிலும் குடும்பத்தில் ஒரு சிலருக்கு சில பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கும். அனுசரித்து செல்ல வேண்டிய நேரம் இது. எட்டில் ராகு இருப்பதால் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. கவனம் தேவை. குரு பார்வை இருப்பதால் நீங்கள் குருவை இல்லத்தில் கும்பிடலாம். இன்று திங்கட்கிழமை என்பதால் ஆலயம் சென்றும் வழிபடலாம்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலே கேதுவோடு சந்திரன். எனவே சந்திரன் கேது இணைந்திருக்கின்ற பொழுது சஞ்சலங்கள் அதிகரிக்கும், சந்தோஷங்கள் குறையலாம், கேட்ட உதவிகள் உடனடியாக கிடைக்காமல் போகலாம். அதே நேரத்தில் மனக்குழப்பமும் அதிகரிக்கும், பணப்புழக்கமும் குறையும். எதிரிகள் கூட உங்களுக்கு மேலும் எதிர்ப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் ஏதேனும் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். எனவே திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாமல் போகலாம். எட்டிலே செவ்வாய் இருப்பதால் மிக மிக கவனம் தேவை. செவ்வாய் மாறுமுறை கவனம் தேவை. ஆனால் இந்த முறை செவ்வாய் வக்ரத்தில் இருக்கின்றார். மீண்டும் மிதுனத்துக்கு சென்று மீண்டும் அந்த ரிஷபத்துக்கு வருகின்றார். எனவே செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு மிக மிக எச்சரிக்கை தருகின்ற பயிற்சியாகவே அமைகின்றது. இந்த செவ்வாய்க்குரிய வழிபாடாக முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபடலாம். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வித்திடும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கின்றார். எனவே தொழில் வளம் மேலோங்கும். தொழில் எதிரிகள் விலகுவார்கள். தொகை கேட்ட இடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பூமியாலும் யோகம் உங்களுக்கு உண்டு. புதிய பொருளாதாரம் விருத்தியை நீங்கள் செய்து கொள்ள ஏற்பாடுகளை செய்வீர்கள். வேலை பார்த்தவர்களுக்கு வேலைப்பளு கூடுவதன் காரணமாக நீங்கள் முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். அதன் விளைவாக புதிய இடங்களுக்கு உங்களுக்கு மாற்றங்கள் வரலாம். சம்பள உயர்வோடு நாங்கள் உங்களை அழைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லிக்கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். இரண்டிலே சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பதால் அரசு வழிக்கான வேலைக்கு ஏற்பாடு செய்தவர்களுக்கு கூட அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். நல்ல அதாவது பதவியில் உள்ளவர்களுடைய பழக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற இந்த நாளில் உபயோகப்படுத்திக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு தடைகள் அகலுகின்ற நாள். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். குழந்தைகள் நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. மாமன் மைத்துன வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். சேமிப்பு உயரும். அதே நேரத்தில் சூரிய பலம் இங்கே இருப்பதால் முன்னோர் வழி சொத்துக்களில் முறையான பங்கீடுகள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று சாதகமான பலன் கிடைக்கப் போகிறது. மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இருக்கின்றார். முன்னேற்றம் திருப்திகரமாக இருந்தாலும் மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படும். யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. உறவினர்கள் உங்களிடம் ஒன்று சொல்வார்கள், வேறு இடத்தில் ஒன்று சொல்வார்கள். உங்களுடைய மனதை புரிந்து கொண்டு செயல்பட மாட்டார்கள். அஞ்சிலே செவ்வாய் இருப்பதால் பிள்ளைகளாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. வாங்கிய இடத்தில் பத்திரப்பதிவில் தாமதங்கள் ஏற்படலாம். இரண்டாவது, நீங்கள் வாங்குகிற இடம் வில்லங்கம் பார்த்து வாங்குவது நல்லது. இன்று உங்களுக்கு இனிய நாளாக அமைய அமைதியும் நிதானமும் தேவை. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே குரு பகவான் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உங்களுடைய நாணயத்தை நீங்கள் காப்பாற்றும் விதத்தில் இந்த கிரகநிலைகள் சாதகமாகவே இருக்கின்றன.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். சேமிப்பு கரையும். உறவினர்களுக்கு உதவி செய்ய போய் அது உபத்திரவத்தில் கூட முடியலாம். பணிபுரியும் இடத்தில் மிக மிக கவனம் தேவை. யாருக்கேனும் நீங்கள் பொறுப்பு சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் அமையப் போகின்றது. இன்று உங்கள் மீது குற்றச்சாட்டுகள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.